நடிகை navneet kaur Darshan என்ற கன்னட படத்தின் மூலம் அறிமுகமான இவர் கன்னடம், தெலுங்கு, தமிழ் என பல மொழி திரைப்படங்களில் நடித்து வந்தார். கடந்த 2008ஆம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த அரசாங்கம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு என்ட்ரி கொடுத்தார் நடிகை navneet kaur. இந்த படத்தினை தொடர்ந்து ambasamudram ambani படத்தில் கருணாசுக்கு ஜோடியாக நடித்து மக்கள் மத்தியில் மேலும் பிரபலமானார். அதற்கு பின் சினிமாவிலிருந்து விலகி அரசியலில் குதித்து விட்டார் இவர். அதிலும் இவர் சில ஆண்டுகளாகவே அரசியலில் முழு கவனம் செலுத்தி வந்தார். இதனிடையே navneet kaur 2011ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் சுயேட்சை எம்எல்ஏ ravi ranaவை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இவர் 2019ஆம் ஆண்டு அமராவதி தொகுதியில் போட்டியிட்டு எம்பியும் ஆனார் நடிகை navneet. கடந்த ஆண்டு பாஜகவில் இணைந்தார். இவர் தற்பொழுது முழு நேரமாக அரசியலில் ஈடுபட்டு வருகிறார் நடிகை navneet. சோசியல் மீடியா பக்கங்களில் இன்ஸ்டாகிராமில் மிகவும் ஆக்டிவாக வலம் வரும் இவர் மக்களை சந்திப்பதை மற்றும் பர்சனல் வாழ்க்கையிலும் கவனத்தை செலுத்தி வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.